வணக்கம். இன்னைக்கு நாம வந்து தும்பலப்பட்டியில் இருக்க சங்கர் பொன்னர் மேல்நிலை பள்ளிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பள்ளி ஆரம்பிச்சு 25 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு சங்கர் பொன்னர் குளோபல் கேம்பஸ்னு கட்டி நர்சரி அண்ட் பிரைமரி ஸ்கூலை துவங்கியிருக்காங்க. அதில்
ப்ரீகேஜியில் இருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குங்க. இந்த பள்ளியின் எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி புதுதாராபுரம் ரோட்டில் தும்பலப்பட்டி பஸ் ஸ்டாப் 4 ரோட்லேயே உங்களுக்கு வந்து இந்த சங்கர் பொன்னர்
மேல்நிலை பள்ளி இருக்குங்க. பல ஆயிரம் மாணவர்களை மாபெரும் சாதனையாளர்களை இந்த சமூகத்துக்கு 25 ஆண்டுகளாக கொடுத்து மாபெரும் சாதனையை படைச்சு மிகப்பெரிய பாரம்பரியத்தோடு இயங்கிட்டு இருக்கிற இந்த பள்ளியோட புதிய அங்கமாக இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற Sankar Ponnar Global Campus nursery and primary பள்ளி தான் இன்னைக்கு நாம பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டலி எக்யூப்டு கிளாஸஸ் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பள்ளிங்க. அதனால் குழந்தைகள் வந்து ஈஸியாகவும் ஃபியூச்சரிஸ்டிக்காகவும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. லீடு குரூப் கம்பெனியோட ப்ரொப்பல் கிளாஸ் ரூம் சிஸ்டம்ஸை தான் வந்து இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஃபியூச்சர் ரெடி மெத்தடாலஜிங்க. இந்த மெத்தடில் வகுப்பு எடுக்கிற டீச்சர்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு டேப் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து எல்லா டேட்டாஸையும் உடனுக்குடனே அக்சஸ் பண்ணி அதை குழந்தைகளுக்கும் வந்து காட்டவும் முடியும். விஷுவல் ஆடிட்டரி நெஸ்தட்டிக் லேர்னர்ஸ்க்கு ரொம்ப ஆப்டான அட்வான்ஸ்டு எஜுகேஷன் சிஸ்டம் தான் வந்து இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிளாஸ் ரூம்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பி கிளாஸ் ரூம் அப்படிங்கிற கான்செப்டில் வந்து வச்சுருக்காங்க. அது போக சின்ன குழந்தைகளுக்கான ப்ளே ரூமை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. விதவிதமான கேம்ஸு, டாய்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸ் ரெண்டுமே தனித்தனியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து இன்டோர் கேம்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. குழந்தைங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து விளையாடிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி மகிழ்ச்சியாக வகுப்புலேயுமே அவங்க இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. டீச்சர்ஸுமே வந்து இவங்க ரொம்ப ப்ளே வேல வந்து இவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகிட்ட ரொம்ப கேரிங்காகவும் அவங்க வந்து நடந்துக்கிறதுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங்கும் வந்து இவங்க ஸ்கூல்லேயே கொடுக்குறாங்க. ஒரு க்ரீனிஷான என்விரான்மெண்ட்டில் ஒரு பிரமாதமான பள்ளி அப்படின்னா இந்த Sankar Ponnar Global Campus nursery and primary பள்ளி வந்து கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு கிளாஸ் குழந்தைகளுடைய சிலபஸ் அவங்களுடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அங்கே வால்லேயே வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. பேனர்ஸாக வந்து அவங்க பேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காகனா அவங்க ஃப்ரீ டைமில் கூட நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு
லேர்னிங் மெத்தடாலஜி வாலில் கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த பள்ளியோட அவுட்டோர் கிரவுண்டுங்க. எவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது, அது போக சுற்றிலே எவ்வளோ மரங்கள், ஒரு எழில்மிகு அழகோட பசுமையான ஒரு இடத்துல அவங்க குழந்தைகள் வந்து இவ்வளோ அற்புதமான கல்வி படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்குன்னு. அது நம்ம ஒரு கிராம சுற்று வட்டார பகுதியில் வந்து இப்படி ஒரு பள்ளி இயங்குதுங்கிறது உண்மையிலே பிரமாதமான விஷயங்க. இந்த பள்ளியில் வந்து ரொம்ப முக்கியமான இன்னொரு செயல்பாடுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா இண்டிவிஜுவல் சைக்கோமெட்ரிக் அனாலிசிஸ் மூலிமா ஒவ்வொரு குழந்தையும் அவங்க வந்து என்ன மாதிரி ஸ்டேஜில் இருக்காங்க, என்ன ஏதாவது அவங்களுக்குள்ள ப்ராப்ளம் இருக்காங்கிறதையுமே வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களோட interaction skills, Tamil language, linguistic ability எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க, மேக்ஸ் ப்ராப்ளம் ஸ்கில்ஸு, அது போக வந்து உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜு, ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிறதுல இருக்க ஆர்வம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ், இஷ்யூஸ் இதெல்லாம் இருக்காங்கிறதையும் அவங்க வந்து பார்த்து அதையும் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு டிஸ்கஸ் பண்ணி அதையும் சால்வ் பண்ணுறாங்க. இங்கே ப்ளே கிரவுண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்கள் மூலிமா குழந்தையை கற்றுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப நீட்டான rest rooms and wash rooms வச்சுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே குழந்தைகளே வந்து ஃபீட்பேக்காக கொடுத்தாங்க, இங்கே இதெல்லாமே வந்து பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக ஹேபிட் ட்ராக்கர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுறாங்க. குழந்தைங்க வந்து ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் ஃபாலோ பண்ணும்போது அதுக்கான மார்க்ஸ் கிளாஸ் ரூமில் கொடுக்குறாங்க. அது போக வந்து டிசிப்ளின் ஆஃப் the month அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 விஷயத்தை கொடுத்து ஒரு மந்த் ஃபுல்லாக அதை வந்து நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ண வைக்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பள்ளியோட ஸ்டாஃப் ரூமுங்க. இங்கேயுமே வந்து உங்களுக்கு குழந்தைகளோட ஹைட்டு செக் பண்ணுறதுக்கு டெய்லியும் விஷயங்கள் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் நோட்டீஸ் போர்டில் போட்டுருவாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த Sankar Ponnar Global Campus nursery and primary பள்ளி பார்த்தீங்கன்னா முழுக்க ஒரு ஆங்கில வழி கல்வியை வந்து கற்பிக்கிறாங்க. நான் சொன்ன ஃப்யூச்சரிஸ்டிக்கான எஜுகேஷன் இங்கே இருக்குது. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய பேனரில் வந்து குழந்தைகளுக்கு மேக்ஸ் சொல்லி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே டிஜிட்டலாக சொல்லிக் கொடுக்குறதுனால எல்லா குழந்தைகளும் ரொம்ப சுலபமாகவும் அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே இருக்குங்க. இது கூடவே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஹிந்தி மற்றும் அட்வான்ஸ்டு கம்ப்யூட்டிங்கும் வந்து சிறப்பான முறையில் பயிற்றுவிக்கப்படுதுங்க. அதுபோக குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற மாதிரி இங்கே சிசிடிவி கேமராஸும் ஃபுல்லாக வந்து எக்யூப் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீகேஜிலேருந்து 5th standard வரைக்கும் கிளாஸஸ் இருக்குங்க. விஜயதசமிக்கான அட்மிஷன்ஸ் இப்போ போயிட்டுருக்கு. நார்மலாக இந்த பள்ளியோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 23,000லேருந்து ஆரம்பமாகுது. விஜயதசமி முன்னிட்டு வெறும் 16,000 ரூபா தான் வந்து ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. அந்த ஃபீஸுக்குமே கேஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸு, யூனிஃபார்ம், புக்ஸுமே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அருமையான பள்ளியில் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸில் பண்ணி இந்த கல்வியை வந்து சிறப்பான முறையில் சொல்லி கொடுத்துட்ருக்கிறது Sankar Ponnar Global Campus nursery and primary பள்ளி தாங்க. அட்மிஷன் சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி பேசுங்க. நேர்லேயும் போய் பாருங்கள். உங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.